ஹலோ நியூ சினிமா நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா சிவகார்த்திகேயனை பத்தி தாங்க. sivakarthikeyan ar murugadoss கூட்டணியில இப்ப ஒரு படம் உருவாக இருக்குது. அதே நேரத்துல a.r. murugadoss இந்த படத்தை முடிச்ச கையோடையே பாலிவுட் பக்கம் போறாரு. அதுவும் நானூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டோட. sivakarthikeyan தமிழ் சினிமாவில தவிர்க்க முடியாத ஹீரோவா ஆயிட்டாரு. அதே நேரத்துல a.r. murugadoss பல முன்னணி நடிகர்களை, அதாவது விஜயகாந்த், விஜய் போன்ற பல முன்னணி நடிகர்களை வச்சு படங்களை இயக்கி வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ar. murugadoss sivakarthikeyan கூட்டணி இணைஞ்சிருக்கிறதுனால ரசிகர்களோட எதிர்பார்ப்பு பெரிய அளவுல இருக்குது. இந்த படத்தோட தயாரிப்பு பணிகள் தற்பொழுது நடந்துகிட்டு வருது. இந்த படத்தோட கதைக்களம் எப்படி இருக்கும்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. கத்தி, துப்பாக்கி போன்ற படங்களோட பாணியில இந்த படமும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தை முடிச்ச உடனே ar. murugadoss பாலிவுட் பக்கம் போப் போறாரு. அந்த நடிகர் வேற யாரும் இல்ல, நம்மளுடைய சல்மான் கான் தான். சல்மான் கானை வச்சு ar. murugadoss ஒரு படம் இயக்க போறாரு. அதுவும் நானூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல. இந்த படத்தோட பேச்சுவார்த்தைகள் முடிவடைஞ்சிருச்சான். இன்னும் கூடிய விரைவிலேயே அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகும்னு சொல்லப்படுது. இந்த தகவலை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருந்தோம். நீங்க சொல்லுங்க, sivakarthikeyan ar murugadoss கூட்டணியில உருவாக போற படத்துக்காக வெயிட் பண்றீங்களா இல்லையா அப்படிங்கிற தகவலை நம்மளுடைய சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நாங்க உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு எங்களுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you. நான் தான் உங்கள் சகா.